ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா ரீபண்ட் கொடுத்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து அப்டேட் பண்ண பார்த்தீங்களா, ஃபைல் அது சரியாக கிளியரன்ஸ் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து இந்த ஃபார்மை ரீஃபண்ட் பண்ணியாச்சு. இப்போ பிளாக் லிஸ்டில் இருக்கவங்க, ரீஃபண்டு கொடுத்தவங்க, சஸ்பெண்ட் பண்ணவங்க எல்லாமே இப்போ ரீஃபண்ட் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஃபார்ம் இப்போ வரும். சங்கர் சார் நோட்டீஸ் போர்டில் அலௌன்ஸ் பண்ண வரும். அந்த ஃபார்மை அப்டேட் பண்ணி விடணும். சப்மிட் பண்ணி விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ரீஃபண்ட் கிடைக்கும். ரீஃபண்ட் யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் மெம்பர் அவங்களுடைய டோட்டல் கிரெடிட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து 3500க்கு அபோவ் போச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்காது. அடுத்தது Premium member 8500 above போச்சு அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்காது. இந்த 8500க்கு கீழேயும் ப்ரீமியம் பேசிக் 3500க்கு கீழே உள்ளவங்களுக்கு தான் ரீஃபண்ட் கிடைக்கும். மற்றவங்களாம் ரீஃபண்டு கிடைக்காது. கண்டினியூ பண்ணணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா கண்டினியூ பண்ணுவாங்க. இது சங்கர் சார் நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பல் ஆல் கொடுத்துங்க. Okay, thank you.